Hi friends, welcome to Jaya's Garden. அவசர அவசரமாக மாடிக்கு வந்ததில் நமக்கு வந்து ஒரு சகோதரி வந்து ரெயின் லில்லி, அதுக்கப்புறம் அமர் லில்லி, அதுக்கப்புறம் வந்து ஒரு அடினியம் அனுப்பி தந்திருந்தாங்க. ஸோ அதை நம்ம ரெண்டு நாளாக நட முடியாமல் வீட்டில் வச்சுருந்தோம். மழை ஈவினிங் ஈவினிங் நல்ல சரி மழைனால. ஸோ இன்றைக்கி வந்து மார்னிங் வேக வேகமாக வந்து நடுற ஆர்வத்தில் எங்கே தொட்டி இருக்குது, எதை பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடுற ஆர்வத்தில் மறந்துட்டு வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஸோ அந்த சகோதரிக்கு ரொம்பவே நன்றி. அதுக்கப்புறம் எனக்கு ஸ்கூலில் ஒருத்தங்க ரெகுலராக நமக்கு எங்கே என்ன செடியை பார்த்தாலும் பிடுங்கிட்டு வந்து தந்துடுவாங்க, நம்ம கேட்கவே வேணாம். அந்த வகையில் ஒரு கருவேப்பிலை கன்று கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே ஒரு கருவேப்பிலை கன்று யார் பிடுங்கி போட்டாங்கன்னே தெரியலங்க, பிடுங்கி போட்டு காஞ்சி கிடக்கு. அதையே இன்றைக்கி தான் பார்க்குறேன். ஸோ நம்ம எலியாரா இருப்பாங்கன்னு நம்புகிறேன். இப்போ ஒரு கருவேப்பிலை கன்று கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கருவேப்பிலை கண்ணை நட்டுட்டேன். அதுக்கப்புறம் மருதாணி, இந்த வெள்ளை பூ பூக்கக்கூடிய மருதாணி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கரும்புலா செடி. இது மூணையும் அவங்க எங்கேயோ பிடுங்கிறதுக்கு ஈஸி பார்த்தீங்களா இந்த மழைக்காலங்கள். அதனால் எங்கேயாவது எதையாவது பார்த்தாங்கன்னா உடனே பிடுங்கிட்டு வந்து இதை வளர்த்துருங்க இதை வளர்த்துருங்கன்னு சொல்லி நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. ஸோ அவங்க வந்து எனக்காகவே அவங்க வந்து எங்கே போனாலும் எதையாவது ஒரு செடியை பார்த்துக்கிட்டே இருந்து அதில் ஒரு நாலு செடி எல்லாருமே கேட்பாங்க. எப்போவுமே வீட்டுக்கு போகும்போது ஒரு நாலு செடி, எங்கேருந்துமா உங்களுக்கு இந்த செடியெல்லாம் கிடைக்குது, எப்போ பார்த்தாலும் இந்த செடியோடையே இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி பிள்ளைங்களும் உடன் பணிபுரிகிறவர்களும் கேட்குற மாதிரி நம்மளோட எனக்கே சில நேரம் வெக்கமாக இருக்குது. அவ்வளோ செடிகளோடையே எப்போ பார்த்தாலும் பையில் லஞ்ச் பேக் மாதிரி ஒரு பை எக்ஸ்ட்ராவாக என் கையில் எப்போதும் இருக்கும். அதுக்குள்ளே எப்போவுமே ஒரு செடிகள் இருக்கும். இங்கேருந்து போகும்போது யாருக்காவது செடி பிடுங்கி எடுத்துகிட்டு போவேன். அங்கேருந்து வரும்போது எனக்கு வேணுங்கிறது ஏதாவது பிடுங்கிட்டு வருவேன். ஆக தினம் தினம் செடிகளோடையே நடந்து போயிட்டு, சரி யாராவது எனக்கு பட்டப்பயிர் வைக்கணும்னா இந்த செடியோடையே எப்போவுமே எப்போவும் ஒரு அம்மா அப்படிங்கிற மாதிரி வச்சுருவாங்க போல் இருக்குதுங்க. அப்படித்தான் நானும் இருக்கிறேன். நீங்கள் எத்தனை பேர் இந்த மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே, பாய்மா.